So இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் ஆகாஷ் நிறுவனம் சார்பாக மாலை வணக்கம். ஸோ உங்களோட இந்த விழா எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் நீட் நுழைவுத் தேர்வில் இமாலய சாதனை படைத்த மதுரை மாணவர்களை சிறப்பிப்பதற்காக நம்ம அனைவரும் கூடியிருக்கிறோம். இங்கே மதுரை பிரான்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பிரான்ச் இருக்குது. மொத்தமாக 950 ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் எழுதுனதில் 807 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குவாலிஃபை ஆகிருக்கிறாங்க. ஸோ இதில் இன்னொரு பெருமைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, 700 அண்ட் அபவ் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் குவாலிஃபை ஆகிருக்கிறாங்க. 706 and 705 ரெண்டு மார்க் எடுத்திருக்கிறாங்க. அண்டு இன்னொரு ரிமார்க்கபிள் சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேன் இந்தியாவில் ஆகாஷோட ஸ்டூடெண்ட்ஸ் 720 out of 720 21 students achieve பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சோஃபார் ஹிஸ்ட்ரியிலேயே ஒரு பெரிய இமாலய சாதனை. அடுத்தது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை ஆகாஷ் மேடவாக்கம் பிரான்ச்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து ஆதித்யா, அவங்க 720 out of 720 எடுத்திருக்கிறாங்க. நம்ம பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா 706 and 705 எடுத்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மோர் தென் 600 மார்க்குக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 91 ஸ்டூடெண்ட்ஸுக்கு they have got. So இதில் என்ன அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சீட்டு கன்ஃபார்ம். ஸோ நான் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 550 இதெல்லாமே வந்து கேட்டகரி வைஸாக மாறும்போது உங்களுக்கு சீட்டு தெரியும். பட் ஷுவர் ஷார்ட்டாக ரிசல்ட் அப்படின்றது இந்த இது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து இந்த க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா மதுரை பிரான்ச்லேயே 720 out of 720 ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் மினிமம் எதிர்பார்க்குறோம் நாங்கள். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட ஹார்ட் எஃபர்ட், ஃபேக்கல்ட்டிஸோட டெடிகேஷன், ப்ளஸ் ஆகாஷோட we have every year வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட சிஸ்டம், புக்கு, டெக்னாலஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்டேட்டடாக இருக்கும். லைக் வீடியோ QR code process பண்ணுறோம், ஐ டியூட்டர் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த ஐ டியூட்டர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டில் படிச்சுட்டு இருக்கும்போது ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஃபேக்கல்ட்டிட்ட கேட்கறதுக்கு பதிலாக அவங்க அதில் அவங்களோட டவுட்ஸை போஸ்ட் பண்ணாங்கன்னா ஏஐ அதில் வந்து அவங்களுக்கான சொல்யூஷன்ஸ் இமீடியட்டாக அது சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி 2024இல் என்னென்ன டெக்னாலஜிஸ் அப்டேட் ஆகிட்டு இருக்கோ அது எல்லாமே நாங்களும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுனால தான் இந்த மாதிரி ஒரு க்ரோத்துக்கு வந்து ஒரு சக்ஸஸ் ரேஷியோவாக போயிட்டுருக்கு. பேன் இந்தியாவில் இப்போதைக்கு அதிகமான ரிசல்ட் கொடுத்த ஒரே கோச்சிங் சென்டர் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் இன்ஸ்டியூட்ன்றதை நான் பெருமையோட நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இப்போ ஃபேக்கல்ட்டிஸ் வந்து அவங்களோட கன்சர்ன் சொல்லுவாங்க.
So, good evening, everyone. On this fine day, we are gathered here to applaud our students and their great success in NEET 2024. So, they have done marvelous job, and we thank a lot wholeheartedly to all the parents to keep their trust on us and continuing their respective words with us. So we are very much grateful to all parents as well as these students who has done marvelous work. And also I want to congratulate all the faculty members who has kept their blood and sweat in bringing this remarkable result. Thank you.
இந்த இன்னொரு விஷயம் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு மட்டும் இல்லாமல் கிராமத்துக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஆகாஷ்லேருந்து 12th exam முடிஞ்சோன்னா ஒவ்வொரு ஃபீடர் ஏரியாலையும், ஐ மீன் கிராமத்துக்கும் ஃப்ரீயாக செமினார் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அங்கே வந்து கஷ்டப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் எப்படி கவுன்சிலிங்லாம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஜென்ரல் அவேர்னஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஒன்லி ஹை பொட்டன்ஷியல் இல்லை பணக்காரங்களுக்கானது கிடையாது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஆகாஷ் the gate is open. 12th நல்ல மார்க் எடுத்தாங்கன்னா we give a free coaching also. So 580, 600 அந்த மாதிரி மார்க் எடுத்தாங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து even if they are financially poor, we give them the teaching. So Aakash வந்து it's running for the vision and mission, not for the money or everything. Rameswaram, Ramnad, Virudhunagar, feeder area also. Virudhunagar, even small villages also will be covering. கிராமத்துலேருந்து actually 20-25% of people from villages, pure villages. And இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்டோட 7.5 இருக்கிறனால again we are getting some admissions from Tamil medium school also with high mark. So அந்த ஹை மார்க் இருக்கும்போது நாங்கள் we give a free coaching. So அது வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கும்.